Second round match VADASERIPATTI versus VIRACHILAI. So வடசேரிப்பட்டிக்கு இன்னைய டேவில் பப்பித்தன், வடமாலப்பூர் பப்பித்தனும் முள்ளங்குறிச்சி நவீன் ரெண்டு பேரும் கெஸ்ட்டாக இருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சமனஸ், நான் ஸ்ட்ரைக்கில் ஸ்டீபன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பப்பித்தன். First over first one low full toss ball Mamundi கையில் போயிருக்கு. டேரக்ட் டிக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே நவீன் கீப்பர் விரட்டி போனார். பின்னாடி தெளிவான பேக்கப்புங்க பால். ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் ஸ்டீபன் ஆன் ஸ்ட்ரைக், தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி, கண்டிப்பாக போயிடும். பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச்சில் வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி ஸ்டீபன் பேட்லேருந்து வந்திருக்கு. தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க, பவுண்டரி போயிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி எங்கள் ஸ்டீபன் பேட்லேருந்து வந்திருக்கு. கீப்பர் அப் டு போயிட்டாரு. ஃபோர்த் ஒன் காலில் பட்டு போயிருக்கு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் அங்கே பேக்கப் ஃபீல்டரும் ஸ்டாப் பண்ணலை, பவுண்ட்ரி போயிடுச்சு. பைஸ் பவுண்ட்ரி. சுன்மூர் பால் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க ரகு. நல்ல ஸ்டாப் பிகைன் த ஸ்டம்பில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க விராச்சிலை. செகண்ட் ஓவர் பட பழனி ஃபுல்லாக மறுக்கி வந்திருக்காரு. ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு டாட் பால். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் போட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் போக முடியலங்க. 6 போயிருக்கு. அங்கே லைன் அம்பேர்ஸ் 6 கொடுத்துருக்காங்க. சுவிட்சுக்கு திரும்பி சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சமணஸ்.
Second one. சுஜித்கான
third one again சுவிட்சுக்கு உடம்புல பட்டு வந்துச்சா பேட்டில் பட்டு வந்துச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க, லெக் பை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்திருக்காரு. திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one step out பண்ணி போனார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த 6க்கு அப்புறம் சரியான கம்பேக் இங்கே பழனி. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. Another one dot ball. சூப்பராக இந்த ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு 6 போயிருந்தாலும் அதுக்கப்புறம் ரன்னை பதிவு பண்ண விடாமல் போட்டிருக்காரு. 2 ஓவருக்கு 19, அந்த 6 மட்டும்தான் ரன்னாக இருந்திருக்கு. தேர்ட் ஓவர் பட சத்யா. ஃபர்ஸ்ட் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6ஆன்னு பார்த்தா ஃபீல்டர்லேயே இல்லைங்க. இங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியை கிளியர் பண்ணியிருக்கு. ஸ்டீபன் பேட்லேருந்து வர அனதர் ஒன் பவுண்ட்ரி. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இல்லை எங்கே போச்சுனே தெரில. ஆனால் 6 போயிருக்குங்க. பேக் டு பேக் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
போன பால் ஒரு இருக்கு. Next one.
Next one கண்ட்ரோல்டாக ஆனார். சான்ஸ் ஃபார் சிங்கிளா, எஸ் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான try, dot ball. Next one full toss ball, கைக்கு பக்கத்தில் போணுச்சு, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ரெடியாக இருந்தால் பாலையாவது ஸ்டாப் பண்ணி போட்டிருக்கலாம். Last one more ball support பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் நவீன் பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாலே போய் கேட்சை பிடிச்சிருக்காருங்க. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் விராச்சிலை. 3 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க விராச்சிலை. ஒரு பட பழனி 6 ரன்னுக்கு போட்டு கொடுத்திருந்த பவுலர் இங்கே ஃபஸ்ட்டு பாலே 6 போகுதான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனார், ஸ்டாப் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு பாலே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் அகைன் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாரா? கௌதம் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. தெளிவான த்ரோ, கீப்பருக்கு அடிச்சிருக்காரு. ஒரு ரன். போன பால் ஒரு வைட் வெட்டு தட்டியிருக்காரு. அங்கே ball fielder single. Next one பேட்ஸ்மேனை follow பண்ணி போனார். அங்கே கேட்சான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க கௌதம். பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினச்சேன், தெளிவாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. 2 run. Next one super delivery, dot ball. Next one ஸ்டம்ப்லேயே போட்டிருக்கு. அவர் போட்ட முதல் ஓவர் போலவே 6க்கு அப்புறம் நல்லா கம்பேக் நல்லா போட்டிருக்காரு பழனி இந்த ஓவரையும். 4 ஓவருக்கு 44 அடிச்சிருக்காங்க விராச்சிலை. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் வைரமுத்து சூப்பர் டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வைரம். செகண்ட் ஒன் வெயிட் பண்ணி புல் ஷாட் ஆடிருக்காரு. கேப்பில் இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும், பவுண்ட்ரி போயிடுச்சு. தேர்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லைங்கிறத முன்னாடியே பார்த்து ஒரு கம்ப்யூட்டர் ஷாட்டு தெளிவாகவும் கனெக்ட் பண்ணியிருக்காரு. போன பால் ஓய்டு போயிருக்கு. அது பைஸில் 4 ரன் 5 ரன் ஆட் ஆயிருக்கு. ஷாட் சூப்பர் ஷாட் தெளிவாக ஆடி இருக்காரு. மிட் விக்கெட்டில் மிகப்பெரிய 6. கடைசி ஓவரில் மூமெண்ட்டை சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரன் போய்க்கு இந்த ஃப்ளோவை நிப்பாட்டாமல் கொண்டு போகிறாங்க.
Shot.
Next one low கெப்டாக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one again ஒரு 6, பேக் ஃபுட் புல் ஷாட். இந்த ஓவரில் 20 ரன்னு கிட்ட பதிவு பண்ணிட்டாங்க. 20 ரன்னுக்கு மேலேயே இங்கே விராச்சிலை ஒரு ஹியூஜ் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க வடசேரிப்பட்டிக்காக. 9 அடிச்சிருக்காங்க, 70 டார்கெட். ஸோ எவ்ரி ஓவர் 14 run rate தேவை. வடசேரிப்பட்டி அணிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக முள்ளங்குறிச்சி நவீன் சைக்கிளையும் நான் சைக்கிளாக பழனி இருக்க போகிறாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Samanas. First over first one full toss ball கண்ட்ரோல்டாக ஆனார். பின்னாடி ஃபீல்டர் மிட் விக்கெட்டில் ராஜேஷ் நல்லா ஸ்டாப். ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஒரு ரனோட செகண்ட் இன்னிங்ஸ் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க வடசேரிப்பட்டி. ஃபர்ஸ்ட் ஒன் வந்த பழனி ஆன் ஸ்ட்ரைக். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Samanas.
Third one சுவிட்சிற்கான ட்ரை, உடம்புல பட்டிருக்கு. குயிக்கர் ரன்னிங் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அடித்து பார்க்குறாங்க. ஸ்டம்பில் படலை, எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். நவீன் பாஸாக போயிடுவார். பழனியுமே நல்லா ஓடக்கூடிய ரன்னர். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பர்வாக போட்டிருக்காரு. 2 டாட் பால் பவர் பிளேயில் பதிவு பண்ணியிருக்காரு சமணஸ். ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு dot ball, back to back 2 dot ball. மொத்தமாக பவர் பிளேயில் மூணாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் வெயிட் பண்ணி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா விட்டு பிடிச்சி பார்த்தாரு ராஜேஷ். பவுண்டரி போயிடுச்சுங்க. லக்கி பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். பவர் பிளேயோட கடைசி பாலில் ஒரு பவுண்டரி வந்திருக்கு. 70 தேவை அப்படிங்கிற நிலைமையில 7 ரன் அடிச்சிருக்காங்க முதல் ஓவரில். 4 ஓவருக்கு 63. செகண்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வில்லேஜ் மீடியா யூடியூப் சேனல் ஹனன் மோகன் அண்ணன். ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மோகன். செகண்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ராஜேஷ் விரட்டி போயிருக்காரு. நல்ல ஸ்டாப். 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். தேர்ட் ஒன் சான்ஸ் for ஆறுக்கான வாய்ப்பா, ஃபீல்டர் பிடிக்கவே முடியாதுங்க. ஸ்ரீமானை தாண்டி போயிருக்கு. பெரிய டிஸ்டன்ஸை கடந்திருக்கு. இங்கே நவீன் பேட்லேருந்து வர்ற 6.
Third one.
Fourth one full toss ball. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. ஆல்பா மாதிரி தெரிஞ்சிருக்கும். அங்கே நவீனுக்கு தாண்டி போய் விழுந்திருக்கு. பேக் டு பேக் 2 ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நவீன். ஃபிஃப்த் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இதுவும் ஆறான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் தாண்டிருச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. 6 RT6 பதிவு பண்ணுறாரு இங்கே நவீன். ஸோ இன்னிடைவில் RT6 பதிவு பண்ணியிருக்காரு. மாலையீடு கார்த்தியை தொடர்ந்து நவீன்.
Again.
Next one சுவிட்சிற்கான ட்ரை, battle படலை, மிஸ் ஆயிடுச்சு. பட்டிருந்தா பவுண்டரியா மாதிரி இருக்கும். எக்ஸ்பென்சிவ் ஓவர் அங்கே மாற்றிருக்காரு நவீனா. இந்த ஓவர் 20 ரன் கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி. தேர்ட் ஓவர் பட சுதாகர். ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை, அங்கே ஃபீல்டர் கணேசன் நல்ல ஸ்டாப், நல்ல கேட்சையே பிடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சுதாகர். நீ பேட்ஸ்மேனா பபித்தன் வெயிட் பண்ணி புல் ஷாட்டு போனார். அந்த அளவு டைமிங் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் லாயர்லேயே வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா அடித்து பார்த்துருக்கலாம். அரை மைண்ட் செட்டில் ஆட்டார்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் இங்கே 2 விக்கெட் எடுத்திருக்காரு சுதாகர். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா Vadaseripatti Gautham. Next one low full toss எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிட்டாருங்க. ஹார்டி விக்கெட் எடுக்கிறாரு இங்கே சுதாகர் இந்த இடையில. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே வெட்டுமணி தொடர்ந்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு. வந்த உடனே தெளிவாக ஆடி இருக்காருங்க. பிகை இந்த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி.
ஒன் கமிட்டட் ஷாட். நினச்ச இடத்துல பால் வரல. மோகன் நல்ல டேக்கை நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் காலேஜ் மாதிரி பெருமை பெரிய ஷாட் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் தான். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஃபர்ஸ்ட் பால் அங்கே கேட்சானு பார்த்தா உடம்புல போட்டு போயிடுச்சு. நோ சொல்லிட்டாரு. ஏன்னா நவீன் நல்லா அடிக்கிட்டு இருக்காரு. அதன் காரணமாக ஸ்ட்ரைக்கு தக்க வைக்க நினச்சிருக்காரு. இந்த டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்ட் ஓவர். இந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. 3 ஓவருக்கு 31. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு, சாரி 2 ஓவருக்கு 39 அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட சமனஸ் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. கீப்பர் 2க்கு தான் த்ரோவையும் அடிக்க பார்ப்பாங்கன்னு சொல்லும்போது misfield comfortable to second one. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் விண்டு சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க. 6 ஆப்போசிட் விண்டாக இருந்தாலும் அடிச்சிருக்காருங்க நவீன். காற்றை கிழிச்சுக்கிட்டு போயிருக்குன்னு சொல்லலாம்.
Second one.
போயிருக்கு. ரீபால் தரையோட தரையாக போயிருக்கு. இதையும் 2 ரெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க. ராஜேஷ் தெளிவாக த்ரோவை இங்கே அடிக்கிறாரான்னு பார்த்தா ஸோ நவீனோட விக்கெட் போகக்கூடாதுங்கிறனால ஸ்டாப் சொல்லிட்டாங்க. நிற்க வச்சு மாறலான்னு பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். மிஸ்கம்யூனிகேஷன். பேஸ் பண்ணாங்க சத்யா. சரி ஷாட்டுக்கான ட்ரை, நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். சாக்ரிஃபைஸ் விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா கேட்சை பிடிச்சிட்டாருங்க. பிடிச்சது கேட்சா மேட்சாங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனால் நவீனோட விக்கெட் பறி போகுது. ஹால் லக். நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணால் எங்கள் வைரம் டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ போன ஓவரை தொடர்ந்து இந்த ஓவரையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. கடைசி 6 பாலுக்கு கிட்டத்தட்ட 29 அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட செந்தில் ஸ்ட்ரைக்கில் மூர்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Second one காலில் பட்டு போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப் பிகைன் ஸ்டம்பில் சிங்கிள். தேர்ட் ஒன் காலில் பட்டு வந்துச்சு. Dot ball. Fourth one full toss ball. Fielder கையில் போக சிங்கிள் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாருங்க. மூர்த்தி பேட்லேருந்து வர்ற ஆறானு பார்த்தா கையில் வச்சு பிடிச்சிட்டாங்க. அடுத்த விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் எங்கள் பாலு சூப்பராக அடிச்சாருங்க. ஃபாஸ்ட்டாக ஊர் ரெண்டே போயிடும். அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரி. பவுண்ட்ரியே போயிருந்தாலும் இந்த மேட்சை வின் பண்ண முடியல. ஹால் ஃப்ரம் VADASERIPATTY இந்த மேட்சில் ஜெயிச்சு குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க VIRACHILAI. போன மேட்சுக்கான man of the match Mullangurichi Naveen வடசேரிப்பட்டிக்காக இன்னைய டேவில் கடைசி வரைக்கும் மேட்சை நல்லா எடுத்துகிட்டு போயிருந்தார். 46 பதிவு பண்ணியிருந்தார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரால் மேட்சை வின் பண்ண முடியல. அதன் காரணமாக இங்கே மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் நவீன் ப்ரோ.